Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் பற்றின ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாட்டை வந்து நான் கம்போஸ் பண்ணும்போது டிஆர் வாய்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டு பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல கேட்டது வந்து லோகேஷ் கனகராஜ் தான். அவர் கேட்டேன்னா அவர் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய டிஆர் ஃபேனு. அவர் எப்படி இந்த பாட்டை வந்து கொண்டு வர போறாருன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன். பாட்டோடைய ஷூட்டிங் நடந்தது. ரஜினி சார் எப்போதுமே பொதுவாக வந்து பாட்டை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் வந்து முத முத கேட்பாரு. அதுக்கு முன்னாடிலாம் கேட்க மாட்டார். ஹுக்கும் பாடல் மட்டும்தான் அது அந்த ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி கேட்டார். இந்த பாடல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேட்டேன்னா அவரும் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாரு. ஆனால் அவருக்கு என்ன கொஞ்சம் பயம்னா, இந்த பாடல் கொஞ்சம் ஸ்டெப்பெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாரு. அதற்கு வந்து சாண்டி மாஸ்டர் வந்து அழகாக ரஜினி சாருக்கு எளிமையாக வந்து சில ஸ்டெப்ஸ்லாம் போட்டு ஹுக் ஸ்டெப்ஸ்லாம் போட்டு சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. ஒன்ஸ் நாங்கள் வந்து இதை ரீ ரெக்கார்டிங்கில் உட்காந்து பார்க்கும்போது எனக்கு விஷுவலாக இந்த பாடலில் பார்க்கும்போது லோகேஷ் கனகராஜ் பின்னிட்டாரு. ஆனால் எக்ஸைட்மெண்ட் எங்கே வந்து அடுத்த லெவலுக்கு எனக்கு போயிடுச்சுன்னா, தேட்டரில் ஆடியன்ஸ் இது எப்படி வந்து கொண்டாட போகிறாங்க, அவங்க எப்படி இதை வந்து இதை வரவேற்க போகிறாங்கன்ற அந்த எக்ஸைட்மெண்ட் இப்போ மேலும் அதிகரிச்சிருச்சு. ஸோ இதை பார்க்கும்போது ஃபைனலாக பார்க்கும்போது தேட்டரில் இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தலைவர் வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. தலைவர் இந்த மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை. இயர்லி ரஜினி எப்படி இருப்பாரோ, இயர்லி ஸ்டேஜஸில், அதாவது செவன்டிஸ் எயிட்டிஸில் ரஜினி சார் எப்படி இருந்தாரோ அந்த ரஜினி இந்த பாடலில் நம்ம மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த துரு துருன்னு இருக்கக்கூடிய ரஜினி சாரை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பேசின அந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிருக்குங்க. அடுத்தது பேக் டு the கூலி விஷயம் நம்ம கொண்டு வந்தாக்கா, கூலி படத்தோடைய அந்த ஃபைனல் ஸ்டேஜை எட்டி இருக்கு. அதாவது போஸ்ட் ப்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபைனல் மிக்சிங் நடந்துருக்கு. அதே போல் அந்த கலர் கிரேடிங்க்கான வேலை நடந்திருக்கு. அதாவது ஃபைனல் டச் வந்து நடந்துருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. அநேகமாக இன்னும் ரெண்டு வாரத்தில் ஒட்டுமொத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிஞ்சிடும். அதாவது ஜூலை மிடில் ஒட்டுமொத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிஞ்சிட்டு, அதாவது ஃபைனல் மாஸ்டர் காப்பி, அந்த ஃபைனல் காப்பி ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸைட்டாக இருக்கீங்க? இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் தேட்டரில் பார்க்கும்போது எப்படி அந்த வைப்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க தேட்டரில் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.